அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்தஜோடார் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இன்றைக்கி எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, சென்னையில் ஊரை பக்கத்தில் நம்முடைய சக தோழராக இருக்கிற ராஜேந்திர ஐயா அவருடைய வீட்டு மொட்டை மாடியிலேருந்து இன்றைக்கி வீடியோ பதிவு போய்கிட்டு இருக்கு. சென்னை திருவொற்றியூர் வடிவுடையம்மன் அந்த அம்மனை தரிசனம் பண்ணுவதற்காக குடும்பத்தோடு வந்திருக்கோம். சரி, இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னோம்னா, ஒரு சிலர் கேட்குறாங்க, நீங்கள் வீடியோ போடுவது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏஎல்பி ஜாதகத்தையும் கோச்சாரத்தை லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி போடுறீங்களே, இந்த கோச்சாரத்தின் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கோச்சாரம் இல்லைன்னா நம்ம இன்றைக்கி நம்மளுடைய செயல் என்ன அப்படின்னு நம்மளால் உணர முடியாது. ஒரு உதாரணமாக சரிங்களா, இன்றைக்கி வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சரிங்களா, எல்லாருமே தைப்பொங்கல் கொண்டாடுறாங்க. ஆனால் நம்ம கோச்சார இயக்கத்தின்படி பார்க்கும் பொழுது சூரிய பகவான் அப்படிங்கிறவர் இன்றைக்கி காலையில் எட்டு மணி நாற்பத்தேழு நிமிஷத்தை கடந்ததுக்கு அப்புறம் தான் அவர் வந்து நம்மளுடைய மகரத்துக்குள்ளே வர்றாங்க. உத்திராடம் ரெண்டு அப்படிங்கிற நட்சத்திர சாரத்தில் வர்றார். சரிங்களா? அதற்கு முன்னாடி வரைக்கும் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னா, இப்போ கண் பார்வைக்கு நிஜத்துக்கு நம்ம என்ன சொல்கிறோம், இது வந்து தை பிறந்துட்டது அப்படிங்கிறோம். ஆனால் நிஜத்தில் வானமண்டலத்தில் இருக்கிற கோச்சார கிரகங்களோட இருக்கிற சூரிய பகவானோட நகர்வுகள் எப்படி போகுது அப்படின்னா, விடிஞ்சிருச்சு. சரிங்களா? ஒரு எட்டு நாற்பத்தேழுக்கு அப்புறம் தான் அவர் வந்து மாறி மகரத்துக்கு வர்றார். இதை நம்ம எப்படி உணரலாம்? ஒரு ஜாதகத்தோட இணைச்சி சொல்லுங்களேன் அப்படின்னா, ஒரு ஆளுக்கு ரிஷப அட்சலக்கணம் போகுதுன்னு வச்சுக்கோங்க, மிருகசீரிஷம் ரெண்டு போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா ரிஷபத்திற்கு சரிங்களா எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய தனுசு. சரிங்களா? அப்படின்னா ரிஷபத்திற்கு நான்காம் அதிபதி யார் அப்படின்னா சூரியன். அப்புறம் அந்த சூரிய மகாதேவர் சரிங்களா, இந்த ஜாதகருக்கு ரிஷப அட்சலக்கணத்தை கொண்டவங்களுக்கு சரிங்களா, நம்மளுக்கு தனுசுல இருந்ததுனால அட்ச லக்னத்திற்கு எட்டில் இருந்ததுனால இவர் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் ரிப்பேர் ஆகிருக்கும். அப்படின்னா தன்னுடைய அம்மா சார்ந்த விஷயத்தில் வந்து அதீதமாக மனக்குறைகள், கோபங்கள் இதெல்லாம் அவர் வந்து வச்சிருப்பார். எப்படி இவர் வந்து தன்னுடைய அம்மா மேலே அதீதமான கோபத்தை இவர் வந்து வெளிக்காமிச்சிட்டே இருந்திருப்பார். ஏன்? நாலாம் அதிபதி அட்ச லக்னத்திற்கு எட்டில், அட்சய லக்னத்திற்கு எட்டில் சரிங்களா. ஆனால் நாலுக்கு அது வந்து நல்ல ஸ்தானம், ஐந்தாம் இடம். சரிங்களா? அப்படின்னா அம்மாங்கிறவங்க மகன் மேலே அன்பு பொழிவாங்க. ஆனால் ஜாதகர் என்ன செய்வார்? ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏன்னா அட்சய லக்னத்திற்கு எட்டு. ஆனால் இதே ஜாதகர் இன்னைக்கு பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலையில் எட்டு நாற்பத்தி ஏழை தாண்டி எட்டு நாற்பத்தெட்டு, எட்டு நாற்பத்தொம்போது, எட்டு ஐம்பதுன்னு அவர் கொஞ்சம் காலங்கள் செகண்ட் கணக்கு நகல நகல என்ன ஆகும் அப்படின்னோம்னா, இந்த சூரிய பகவான் என்ன செய்வார்னா தனுசுலேருந்து நகண்டு போய் எங்கே போயிடுவார் அப்படின்னா மகரத்துக்குள்ளே போவார். உத்திராடம் ரெண்டுன்னு போவார். அப்படின்னா அந்நியார் என்ன நிகழ்வு அப்படின்னோம்னா, இது வரைக்கும் அம்மாவை பற்றி ஒரு கோபமாக இருந்த ஜாதகர், அதாவது ரிஷப அட்ச லக்னத்திற்கு சரிங்களா, எட்டில் இருந்த சூரியன் ஒன்பதுக்கு பயணமாகும் பொழுது என்னாகும், ஜாதகர் தன் தாயை பற்றின எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் மனதில் உருவாக்கப்படும். உருவாக்கப்பட அடடா நம்ம அம்மா நம்மளை எப்படிலாம் பெற்றாங்க, வளர்த்தாங்க, பால் கொடுத்தாங்க, ஒரு ஆபத்து காலத்தை உதவுனாங்க, நம்மளுக்கு என்னெல்லாம் பாடுபட்டு காரியத்தினாங்க, நம்ம போய் நம்ம அம்மாவோட கோவப்படுறோமே அப்படிங்கிற தன்மையில் யார் ஜாதகர் சரியாவார். ஆனால் நான்காம் இடம் அப்படிங்கிற அந்த சிம்ம வீட்டிற்கு சரிங்களா, ஆறாம் இடம் அப்படிங்கிற இடத்துல சூரியன் வர்றதுனால இப்போ என்ன ஆகிடும், அம்மா மகனை கோச்சிக்கிடுவாங்க. எப்படி பையன் அம்மா அம்மான்னு அம்மாட்ட ஒட்டுவார், அம்மா போடா இப்போ பத்து இருபது நாள் என் கூட சண்டை போட்டு இருந்தாடா, இப்போ வேண்டா அம்மா அம்மான்னு பக்கத்தில் போடா அப்படிம்பாங்க. ஏன்? நான்காம் பாகத்திற்கு நாலு அப்படிங்கிற சிம்ம வீட்டிற்கு ஆறாம் வீடு வந்து நம்முடைய மகரம். சரிங்களா? அப்படின்னா இந்த கிரகங்களோட நகர்வுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நட்சத்திர பாதங்களை கடந்து போகும் பொழுதும் அதனுடைய இயக்கங்களும் அதனுடைய பலன்களும் மாறுபடுகின்றன அப்படிங்கிறதையும் நம்ம சுய ஜாதகத்தில் நம்ம வந்து அதை இணைச்சி பார்த்து அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கொள்ள முடியும். அப்படின்னால நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கிற பலாபலன்கள் ஒரு பார்ட்டு, இன்றைக்கி கிரக இயக்கங்கள் எப்படி நம்மளை இயக்கி கொண்டு போகிறாங்க, இன்றைக்கி ஏன் அந்த செயல் நடந்தது அப்படின்னு நம்ம காண்பது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள். அப்படின்னா ரெண்டுமே இந்த ரெண்டு கண்ணு மாதிரி ரெண்டுமே தேவை. சரிங்களா? ரெண்டையும் இணைச்சி இப்போ நம்ம என்ன செய்கிறோம், ரெண்டையும் ஒரே கண்ணால் ஒரு பொருளை பார்க்குறோம். பார்க்கின்ற பார்வை ஒன்று தான், ஒரு பொருளை நம்ம பார்க்குறோம், அப்புறம் ரெண்டு கண்ணும் தேவைப்படுது. அதுபோல் நம்ம எப்பயுமே பலன் சொல்லும் பொழுதும் பலன் கூறும் பொழுதும் நமக்கு நம்மளே பரிசோதனை பண்ணும் பொழுதும் நம்ம ஜாதகத்தில் கிரகங்களோட இயக்கங்கள் எப்படி போகுது, இது எவ்வளோ நாளைக்கு இருக்குது, கோச்சாரத்தில் கிரகங்களோட இயக்கங்கள் எப்படி இருக்குது, இப்போ ஒரு மாதம் பிரச்சனை இருக்குமா, ஒரு வருஷம் பிரச்சனை இருக்குமா கோச்சாரத்தில், இல்லை ரெண்டரை வருஷம் பிரச்சனை இருக்குமா அப்படிங்கிறது கோச்சாரம். ஆனால் சுய ஜாதகம் என்ன செய்யுது, அட்ச லக்னம் அப்படிங்கிறது பத்து வருஷம், ஒவ்வொரு நட்சத்திர புள்ளியும் ஒரு வருஷம் ஒரு மாதம் பத்து நாள், இப்படி அதை பிரித்து பிரித்து பார்த்து நம்ம வந்து உணரணும். சரிங்களா? இதை வந்து நேற்று ஒரு நண்பர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் குரல் பதிவாக போட்டிருந்தார். அவருக்கான ஒரு ரிப்ளையாக கூட இதை எடுத்துக்கலாம். சரிங்களா? அதனால் கோச்சார கிரகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவன அப்படிங்கிறத வந்து நம்ம உணர முடியும். இதை கண்டுபிடிச்சி கொடுத்தா நமது ஆசிரியர் திருப்பதி முத்தையாவுக்கு நன்றி சொல்லணும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.